அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையின் காரணத்தினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான துஆ பரக்கத்தினாலும் மதுரை கோரிப்பாளையம் ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் அலாவுத்தீன், ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் ஷம்சுத்தீன், ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் ஹபீபுத்தீன் அவுலியாக்களுடைய மேலான துஆ பரக்கத்தினாலும் அவருடைய தர்காவினுடைய வளாகத்திலே அல் மதரசத்து சுல்தானியா என்பதாக நிஸ்வான் பெண்கள் மதரசா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மரியாதைக்குரிய தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டி அவருடைய முன்னிலையிலேயும் ட்ரஸ்டிகளுடைய முன்னிலையிலேயும் உலமாக்களுடைய துவாவிலேயும் மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக்களுடைய முதல்வர் பெருந்தகை மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் அவருடைய சிறப்புரையோடு இன்ஷா அல்லாஹ் மதரசாவுடைய துவக்க விழா நடைபெற இருக்கின்றது. இந்த மதரசாவிலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரியிலே படித்துக்கொண்டே மாலை நேரத்தில் மூன்று மணி முதல் மாலை ஏழு வரை ஆலிமா கல்விகளை பற்றி பட்டம் பெறுவதற்கான அரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை தாய்மார்களுக்காக, குடும்ப பெண்களுக்காக மார்க்க விஷயங்கள் கற்றுத்தரப்படுகின்றது. மாலை நேரத்திலே மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குழந்தைகளுக்கான மக்தபு மதரசா, டியூஷனோடு சேர்ந்த மக்தபு மதரசா இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது. இந்த மதரசாவினுடைய அந்த கல்வியிலே பயின்று சிறப்பு பெற வேண்டுமாய் மிக்க அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய மகத்தான கருணையின் காரணத்தினாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மேலான துஆ பரக்கத்தினாலும் மதுரை கோரிப்பாளையம் ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் அலாவுத்தீன், ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் ஷம்சுத்தீன், ஹதரத் ஹாஜா சயீது சுல்தான் ஹபீபுத்தீன் அவுலியாக்களுடைய மேலான துஆ பரக்கத்தினாலும் அவருடைய தர்காவினுடைய வளாகத்திலே அல் மதரசத்து சுல்தானியா என்பதாக நிஸ்வான் பெண்கள் மதரசா இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை மரியாதைக்குரிய தர்கா மேனேஜிங் ட்ரஸ்டி அவருடைய முன்னிலையிலேயும் ட்ரஸ்டிகளுடைய முன்னிலையிலேயும் உலமாக்களுடைய துவாவிலேயும் மேலப்பாளையம் உஸ்மானியா அரபிக்களுடைய முதல்வர் பெருந்தகை மௌலானா மௌலவி அல் ஹாஃபில் அல் ஹாஜ் எஸ் எஸ் ஹைதர் அலி மிஸ்பாஹி ஹசரத் அவருடைய சிறப்புரையோடு இன்ஷா அல்லாஹ் மதரசாவுடைய துவக்க விழா நடைபெற இருக்கின்றது. இந்த மதரசாவிலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகள் கல்லூரியிலே படித்துக்கொண்டே மாலை நேரத்தில் மூன்று மணி முதல் மாலை ஏழு வரை ஆலிமா கல்விகளை பற்று பட்டம் பெறுவதற்கான அரிய வாய்ப்புகள் இருக்கின்றது. மதியம் இரண்டு மணியிலிருந்து மூன்று மணி வரை தாய்மார்களுக்காக, குடும்ப பெண்களுக்காக மார்க்க விஷயங்கள் கற்றுத்தரப்படுகின்றது. மாலை நேரத்திலே மாலை ஐந்து மணி முதல் ஏழு முப்பது மணி வரை குழந்தைகளுக்கான மக்தபு மதரசா, டியூஷனோடு சேர்ந்த மக்தபு மதரசா இன்ஷா அல்லாஹ் நடைபெற இருக்கின்றது. இந்த மதரசாவினுடைய அந்த கல்வியிலே பயின்று சிறப்பு பெற வேண்டுமாய் மிக்க அன்போடு அழைக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.